அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு பிரேம்குமார் அவர்களை தான் நம்ம நேர்காணலுக்கு வந்திருக்கோம். நாடில் நட நடக்க இருக்க ஒரு முக்கியமான நிகழ்வை பற்றி அவரிடம் பேச வேண்டியது தேவைகள் இருக்கு இந்த நேரத்துல. வாங்க அவரிடமே கேட்போம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
என்ன இப்ப நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களோட வீடு வந்து முற்றுகையிட போறோம்னு சொல்லிட்டு திராவிட அமைப்புகள் சொல்லியிருக்கு.
ம் ம்
ஆஹ் விடிய காலம் ஒரு பத்து மணில வர மாதிரி நம்மளுக்கு கேள்விப்பட்டிருக்கோம். இது உங்க நாம் தமிழர் கட்சி சைட்ல இருந்து என்னென்ன முன்னேற்பாடுகள் நீங்க செஞ்சிருக்கீங்க?
அதாவது எங்க தலைமையிலேருந்து இந்த தகவலும் எங்களுக்கு வரல. ஆனா வந்து எங்க தொகுதி சார்பா நாங்க தொகுதி பொறுப்பாளர், மாவட்ட செயலாளர்லாம் வந்து பேசியிருக்கோம். பேசிட்டு நாளைக்கு ஒரு ஒன்பது மணிக்கு நாங்க இங்க இருந்து கிளம்புறோம். கிளம்பி தலை அண்ணன் செந்தமிழன் சீமான் வீட்டுக்கு வந்து தொகுதி முழுக்க நாங்க கிளம்பலான்னு நாங்க இருக்கோம். நாங்க மட்டும் இல்லாம சென்னையில இருக்கிற மொட்ட சுற்றி இருக்கிற நாம் தமிழர் கட்சி உறவுகள், தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் எங்களுக்கு ஆதரவா இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள், இந்த தடா ரஹீம் அவர்கள், அப்புறம் வந்து வினய் அரசு, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி, இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஆதரவா, செந்தமிழன் சீமானுக்கு ஆதரவா வந்து களத்துல நிக்க தயாரா இருக்காங்க. இன்று இரவு மு இரவு முழு கூட கூட சென்னை அதாவது போயிட்டு இருப்பாங்க. அண்ணன் வீட்டுக்கு எல்லாம் அங்கதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாதி உறவுகள் அங்க இருப்பாங்க, போயிட்டு இருப்பாங்க.
இப்போ இந்த முற்றுகை சார்பாக காவல்துறை தரப்புல இருந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்துறாங்க உங்களுக்கு தெரியுமா? இப்போ ஏன் இந்த கேள்வி நான் கேட்கறேன் அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஒரு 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 வருடத்துக்கு முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்தை வந்து ஒரு அமைப்பு வந்து முற்றுகையிடும் போது ஒரு கலவரம் மாதிரி ஏற்பட்டு நம்ம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்து ஒரு நாலு பேர் வந்து சிறைப்படுத்தப்பட்டாங்க. அப்போ வந்து குறிப்பிட்டத்தக்க காவல்துறை வந்து அங்க அனு போடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெரிய பேச்சு பொருளாச்சு. ஒருவேளை நாளைக்கு அதே மாதிரி ஆகுமா, இல்ல அவங்கள கரெக்டான அவங்க பாதுகாப்பு தரேன்னு சொல்லியிருக்காங்களா, என்ன சொல்லியிருக்காங்க?
அதாவது எங்க தலைவர் சொல்ற மாதிரிதான், எதிரி என்ன ஆயுதம் எடுக்கணுமோ அது அவங்க கையில தான் இருக்கு. அவங்க எடுக்கிற முடிவு தான் எங்க கையில இருக்கு. நாங்க ஆஹ் தடுக்க தான் பார்ப்போம். அதை மீறி வன்முறை தூண்டுற மாதிரி நடந்தா, வன்முறையை நோக்கி தான் வராங்க அவங்க, வன்முறை செய்யற மாதிரி தான் வராங்க. அதுக்கு நாங்க தடுக்க தான் பார்ப்போம். தடுக்கிற வழியிலன்னா வேற என்ன பண்றது? ஆயுதம்னா ஆயுதம் நம்ம வாயில பேசினா வாயில பதில் சொல்லலாம், ஆயுதம் ஏந்தி பதில் சொன்னா அது அதுதான் நம்ம செஞ்சாகணும்னா அது செஞ்சுதான் ஆகணும். மோஸ்ட்லி வந்து அண்ணன் சொல்லியிருக்காரு, அது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அவங்க என்ன மாதிரி வராங்க, கூட்டம் எந்த மாதிரி வருது அப்படின்றப்ப தான் நாங்க தமிழ் தேசிய ஆர்வலர்கள் வந்து நாங்க என்ன பண்ணலாம்னு நாங்க தான் களத்தை தான் முடிவு செய்வோம் நாங்க.
சரிண்ணா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவங்க முற்றுகையிட போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து நாம் தமிழருக்கு அந்த சீமான் அவர்கள் வந்து நாளைக்கு வந்து வீட்டுல இல்ல ஈரோடு தேர்தலுக்கு போறதா இருக்கு. அவர் இல்லாத போது இவர்கள் இவங்க வந்து முற்றுகை அறிவிச்சு நாளைக்கு வர போறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்க தெரிஞ்சுதான் பண்றாங்க. அண்ணன் இல்ல, அண்ணன் இன்னும் படுமோசமா போயிடும் அவங்க நிலைமை. அண்ணன் இல்ல அவ்வளவுதான். அண்ணன் தானே படுமோசமாயிட்டு இருக்கோம். அண்ணன் இல்லன்னு தெரிஞ்சுதான் அவங்க வராங்களே, இதுதான் உண்மை.
இல்ல அவங்க எதுக்காக பயப்படணும்? அவங்க இருபத்தி ரெண்டு அமைப்பு சேர்ந்து வரணும்னு இருக்காங்க. அவங்க எதுக்காக பயப்படணும்?
ஆமா, பயந்தானே ஆகணும். தமிழ் இப்போ நம்ம பெரியாரை அடிக்கிறோம், அவங்க பிம்பமே தானே. திராவிட கட்சியோட பிம்பமே பெரியார் தான். அந்த பிம்பத்தையே ஒடிக்கும் போது திராவிடத்தை ஒடிக்கிற மாதிரி தானே. கண்டிப்பா அவங்களுக்கு கோவம் வரதான் செய்யும். அவங்கள சீன்றோம் நம்ம
அப்புறம் எது வந்தாலும் அதுக்கான தயாரா தான் நீங்க இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா. எப்பயுமே தமிழ் தேசியம், தமிழர் தமிழ் தமிழ்நாடு தான், தமிழ்நாடை பார்க்க தான் நம்ம இருக்கோம். இதெல்லாம் சின்ன விஷயங்க, விடுங்க, பாத்துக்கலாம், வந்துடும் கண்டிப்பா, விடுங்க.
சரி, நான் இறுதியா ஒரு கேள்விங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி தலைமை உறுப்பினர் சீமானை வந்து எவ்வளவு கருத்துக்கள் சொல்லியிருக்காரு, எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, போராட்டம் நடந்திருக்கு. ஆனா இப்போ வந்து என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு நிறைய தமிழ் தமிழ் சார்ந்த அமைப்புகள், இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், வேணர்ஸ் அவர்கள் இன்னைக்கு வந்து பிரஸ் மீட்டே கொடுத்துருக்காங்க ஒருங்கிணைக்கணும்னு.
ஆமா ஆமா ஆமா
இது நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? இத்தனை நாள் இல்லாதது இப்போ வந்து தமிழர்கள்லாம் ஒன்றிணைறாங்க நீங்க பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க? உங்க கருத்து என்ன?
கண்டிப்பா தமிழ்நாச்சா இன்னும் தமிழ் வருவான்றது இல்ல தெரிவிக்கிறாங்க. தமிழ் மேல தொட்டா தமிழனை தொட்டா நாங்களாம் இருக்கோம் அப்படின்னு இப்போ நிறைய அமைப்புகள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வர ஆரம்பிச்சுட்டாங்க. அது ஈரோடு கிழக்கிலும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் இது எதிரொலிக்கும். கண்டிப்பா மிகப்பெரிய ஆஹ் தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாமே ஒண்ணு சேர்ற நேரம் விரைவில் நடக்கும் இது.
சரி, கருத்தை உங்க கருத்தை வந்து மிக தெளிவா பதிவு பண்ணீங்க. இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் தான் இருக்கு. நம்ம வீடியோ காலையில என்ன நடக்குதுன்னு பொறுத்து பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா. ஆஹ் தென்னரசு நேயருக்கு ரொம்ப வணக்கம், நன்றி தம்பி.